இந்த கோமதியோட அன்னைக்கு தானே இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறது சுத்தமா பாண்டியனாலே நம்ப முடியல. சரி, நம்ம தங்கச்சி குடும்பத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, அதனால நம்ம தங்கச்சி குடும்பம் கஷ்டப்பட்டு இருக்கு, நம்ம தங்கச்சி கஷ்டப்பட்டு இருக்கு, அது போக நம்ம பொண்ணுமே இந்த வீட்டுல தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கு, இவங்களை எப்படியாவது அந்த பிரச்சனை இருந்து காப்பாத்தி கொண்டு வந்துட்டோம்னா நம்ம தங்கச்சி நம்ம மக வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற அக்கறையில தான் இவங்க இதெல்லாம் பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சா இவங்கெல்லாம் என்ன இப்படி பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி பாண்டியனே ரொம்ப ஆச்சரியப்பட ஆரம்பிக்கிறாரு. பிரச்சனை எல்லாம் முடிச்சு எல்லாரையும் வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் உனக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற சொல்ற மாதிரி முத்துவேலுமே வந்துட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு அவர் பாட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாரு. இருந்துமே பாண்டியனுக்கு வந்து அந்த முத்துவேல் சக்தி மேல நம்பிக்கை இல்லாம தான் இருக்காரு. என்னதான் இந்த ஒரு விஷயத்துல அவங்க இறங்கி வந்துட்டாலுமே கண்டிப்பா இதுக்கப்புறம் அவங்க திருந்தெல்லாம் மாட்டாங்க, மறுபடியும் பழையபடி ஏதாவது பிரச்சனை தான் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே கூட இந்த பிரச்சனை நம்ம பொண்ணுக்கு சம்மந்தப்பட்டிருந்தாங்க, அதுக்காக தான் போய் இந்த பாண்டியன் வீட்டுக்குள்ள இந்த பிரச்சனை தலையை நுழைச்சோம், இல்லைன்னா இந்த பாண்டியன் குடும்பத்தை நாங்க எதுக்கு காப்பாத்த போறோம், இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்திட்டோங்கிற ஒரே காரணத்துக்காக மறுபடியும் பாண்டியன் கூட அந்த மச்சான் உறவை கொண்டாடுறோம்னு சொல்லி நீ நினைச்சு பாத்திர வேண்டாம், இந்த குடும்பம் காலத்துக்குமே ஒண்ணு சேராது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருந்தாங்க. சரி, உண்மையிலேயே இப்படியே தான் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்பதான் பாண்டியன் கதிரும் கடைக்கு நடந்து போயிட்டு இருக்கிறப்ப எதிர்ச்சி அங்க வர முத்துவேல் வந்துட்டு கதிரை பார்த்து பொங்கலுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளருமே கூப்பிட்டு நீங்க எல்லாருமே இந்த தடவை பொங்கல் எங்க வீட்டுல தான் கொண்டாடி ஆகணும், மறக்காம எல்லாருமே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த முத்துவேல் இந்த அளவுக்கு மாறி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனால சுத்தமா நம்பவே முடியல. அப்படிதான் இந்த தடவை இந்த தங்கமயில் பிரச்சனை நினைச்சுக்கிட்டு வீட்டுல யாருமே எந்த ஒரு வேலையுமே பார்க்காம அமைதியாவே உட்கார்ந்திருக்காங்க. எல்லாரும் ஒரு மூலையில உட்கார்ந்திருக்கப்ப பாண்டியன் வந்துட்டு எப்பயும் போல கடை திறக்கிறதுக்காக கிளம்புறாரு. பாண்டியன் தனியா போறதை பார்த்ததுமே சரவணன் வந்துட்டு ஏன்பா தனியா போறீங்க, நானும் கூட வரேன்பா, எனக்கு எதுவும் கஷ்டம் இல்ல, நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன், நானும் உங்களுக்கு கூட வரேன், உங்களுக்கு ஹெல்ப்புக்கு அங்க யாருமே இல்ல, அதனால நானும் கூட வரேன்பா அப்படி சொல்லி சரவணன் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. நீ இப்பதான்டா சரவணன் ஒரு பிரச்சனையில இருந்து கடந்து வந்திருக்கிற, கொஞ்ச நாள் நீ வீட்டுல இரு, ரெஸ்ட் எடு, எதை பத்தி நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம், கடை வேலையெல்லாம் நான் ஒரு ஆள் பாத்துக்கிறேன்டா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து சரவணனை வீட்டுல இருக்க சொல்லிட்டு அவர் பாட்டு வெளியே கிளம்புறாரு. அப்பதான் அங்க வர கதிர் வந்துட்டு எனக்கு பதிலா ராஜி ஆபீஸுக்கு போய்க்கும்பா, நான் சும்மா தான் இருக்க போறேன், ஆபீஸ்ல எனக்கு ஒன்னும் வேற எதுவும் வேலையும் இல்ல, பேசாம நான் உங்க கூட கடைக்கு வரேன், நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போலாமா அப்படி சொல்லி கேக்குறாரு. சரி நான் கடையை பாத்துக்கிறேன், டெலிவரி வேணுமா நீ பாத்துக்கோ, வா போலாம் அப்படி சொல்லி கதிரை கூப்பிட்டுக்கிட்டு பாண்டியன் அங்க ரெண்டு பேருமே கிளம்பி கடைக்கு போயிட்டு இருக்காங்க. வழியில போறப்பே பாண்டியன் வந்து சரவணன் நினைச்சு கதிர்கிட்ட விடாம புலம்பிக்கிட்டே வராரு. சரவணனோட விஷயத்துல நான் ரொம்பவே பெரிய தப்பு பண்ணிட்டேன், செந்திலோ நீயோ நீ என் பேச்ச கேட்டுட்டு கல்யாணம் பண்ணல, உங்க வாழ்க்கையை நீங்களான்னு தேடிக்கிட்டீங்க, ஆனா உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே இப்ப நல்லா தான் இருக்கு, மீனாவும் செந்திலா நல்லபடியா பாத்துக்குது, ராஜியை பத்தி நான் சொல்ல தேவையே இல்ல, ராஜி உன்னை அப்படி தாங்குது, தங்கமேலுமே சரவணன் அப்படிதான் பாத்துக்குச்சு, ஆனா எதுக்கா இப்படி போய் சொல்லி கல்யாணம் பண்ணாங்க தான் எனக்கு தெரியல, இவங்க இப்படிதான் எங்க குடும்பம், இதுதான் உண்மைங்கிறத சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம என்ன சரவணனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டோமா, எதுக்கு அவங்க இந்த உண்மையெல்லாம் மறைக்கணும், இப்ப நான் பண்ணி வச்ச கல்யாணத்தினாலேயே என் பையனோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிருச்சு, இதெல்லாம் நினைச்சு பாக்குறப்ப தானே எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கதிர்கிட்ட புலம்பிட்டே வராரு. அண்ணனோட பிரச்சனை எல்லாமே கொஞ்ச நாளா சரியா இருப்பா, அது வரைக்கும் அண்ணனை நம்ம எல்லாரும் தொந்தரவு பண்ணாம இருந்துட்டாலே போதும், நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, நீங்க கல்யாணம் பண்ணி வச்சனாலதான் இப்படி பிரச்சனை நடச்சுன்னு நினைக்க வேண்டாம். ஆரம்பத்துல இருந்தே அவங்க குடும்பம் வந்துட்டு ஊர்ல இருக்க எல்லாருமே ஏமாத்திட்டு தான் இருந்திருக்காங்க, ஊர்ல இருக்க எல்லாரும் எப்படி ஏமாத்துறாங்களோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தையும் தான் ஏமாத்திருக்காங்க, இதுல நம்ம தப்பு எதுவுமே இல்லப்பா, இதுக்காக நீங்க ஒண்ணும் உங்களுக்கு தப்பா நினைச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து பாண்டியன் ஆறுதல் சொல்லி பேசிக்கிட்டே கடைக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்ப எதிர்ச்சி அந்த வழியா வர முத்துவேல் வந்துட்டு கதிர் பாண்டியன் ரெண்டு பேருமே நடந்து வரத பார்த்துமே வண்டியை ஸ்டாப் பண்ணிடுறாரு. முத்துவேல் வண்டியை நிப்பாட்டினதும் பாண்டியனுக்கு கதிருக்கு என்ன பேசுறதுனே தெரியல. உடனே முத்துவேல வந்து பாண்டியன் கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன ரெண்டு பேரும் நடந்து போறீங்க, வண்டியில போலையா, அதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுல, இன்னும் ஏன் இப்படி சோகமாவே சுத்திட்டு இருக்கீங்க, போய் அவங்க அவங்க வேலையெல்லாம் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி முத்துவேல் கேட்கிறாரு. கடையை திறக்கறதுக்காக தான் போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் போய் தயக்கத்தோட பேசுறப்ப இன்னைக்கு நான் ஆபீஸுக்கு போல, ராஜி ஆபீஸை பாத்துக்கிறேன்னு சொல்லிருச்சு. அதனால நான் எங்க அப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நான் கடைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து இங்க முத்துவேல்ட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் உங்களை பாக்குறதுக்காக தான் ஆபீஸ்க்கு வரலான்னு இருந்தேன். இதுக்கு முன்னாடி பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததே இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் அம்மாவும் ஆசைப்பட்டு கேக்குது, பேசாம இந்த தடவை பொங்கலுக்கு எல்லாருமே எங்க வீட்டுக்கு வந்துருங்க, கதிர் மட்டும் நான் கூப்பிடல, உங்க வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்த்து தான் சொல்றேன், மறக்காம வீட்டுல இருக்க எல்லாருமே கூப்பிட்டுட்டு இந்த தடவை பொங்கலுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல் வந்து டைரக்டா பாண்டியன் கிட்டே பேசுறாரு. முத்துவேல் இப்படிலாம் சொல்லுவாருன்னு சொல்லி பாண்டியனால கொஞ்சம் கூட நம்பவே முடியல. இன்னொரு பக்கம் கதிர் எதுவுமே பேசாம அமைதியாவே நிக்கிறாரு. உங்ககிட்ட மட்டும் சொல்லிட்டா போதுமா, என் பொண்ணு கிட்ட போய் சொல்ல வேண்டாமா, என் கூட வா, நான் உன்னை ஆபீஸ் கூப்பிட்டு போறேன், உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் அங்க சொல்லிட்டு உன்னை மறுபடியும் கொண்டு வந்து நான் கடையில இறக்கி விட்டுறேன் வா அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து கதிரை கூப்பிடுறாரு. கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாம கதிருமே வந்து முத்துவேல் கூட பைக்ல ஏறிடுறாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நம்ம தான் அந்த முத்துவேல் சக்தியில தப்பா நினைச்சிட்டோம், அவங்க உண்மையிலேயே மாறிட்டாங்க போல, அவங்க மனசு ஃபுல்லா கோவம் எதுவுமே இல்ல, பழச எல்லாமே மறந்துட்டாங்க, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்றாங்க, நம்ம தான் அவங்களை தப்பா நினைச்சிட்டோம் அப்படி சொல்லிட்டு பாண்டியன் தனியா கடைக்கு நடந்து போயிட்டு இருக்காரு. இங்க முத்துவேல் கதிர் ரெண்டு பேருமே அவங்களோட டிராவல்ஸுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அப்பாவோட பைக் சவுண்ட் கேட்டமே ராஜிமே வெளியே ஓடி வந்து பாக்குறாங்க. அப்ப தன்னோட அப்பாவும் கதிர் ரெண்டு பேரும் ஒன்னா வண்டியில வரதை பார்த்ததுமே ராஜிக்கு நடக்கிறத அவங்களாலே நம்ப முடியல. ஆபீஸ்க்கு வெளியே வந்து நிக்கிற முத்துவேல் வந்துட்டு நான் உள்ள வரலாமா இல்ல வெளியே தான் நிக்கிறமா அப்படி சொல்லி கேக்குறாரு. ரொம்பவே சந்தோஷத்தோட முத்துவேல உள்ள கூப்பிடுற கதிர் ராஜியும் உள்ள சேரெல்லாம் எடுத்து போட்டு உட்கார சொல்றாங்க. இத்தனை வருஷமா பொங்கல் நீங்க உங்க வீட்டுல தான் கொண்டாடிட்டு இருந்தீங்க, இந்த தடவை பொங்கல் எங்க வீட்டுல தான் நடக்க போகுது, மறக்காம உங்க வீட்டாளுங்க எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு இந்த தடவை பொங்கலுக்கு எங்க வீட்டுக்கு வந்துருங்க, எங்க அம்மா ஆசைப்பட்டு இது வரைக்கும் எதுவுமே கேட்டதில்ல, முத முறையா இப்படி ஒரு விஷயத்தை கேட்டிருக்கு, கண்டிப்பா எங்க அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும், இது எங்க அம்மாவோட ஆசை மட்டும் இல்ல என்னோட ஆசையும் தான், என் பொண்ணுக்கு நான் பொங்கல் சீர் செய்யணும்னு ஆசைப்படுறேன், அதனால மறந்துடாம ரெண்டு பேருமே பொங்கலுக்கு என்னோட வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல் கூப்பிடுறாரு. தன்னோட அப்பாவே பழைய கோவம் எல்லாத்தையுமே விட்டுட்டு தனக்கா இறங்கி வந்து பேசுறாரு அப்படி சொல்லி ராஜிக்கு இங்க சந்தோஷம் தாங்க முடியல. கண்டிப்பா நாங்க குடும்பத்தோட வந்துடுறோம், வீட்டுல இருக்க அத்தா மாமா எல்லாருமே நான் கூப்பிட்டு வரேன் அப்படி சொல்லி ராஜிமே ரொம்ப சந்தோஷமா முத்துவேல்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க கதிராஜிட்ட சொல்லி முடிச்சுட்டு முத்துவேல் வந்து அங்க இருந்து கிளம்பிடுறாரு. தன்னோட அப்பா பழசெல்லாம் மறந்துட்டாரு, மறுபடியும் நம்ம குடும்பத்தோட சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கதிர்கிட்ட ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் கதிருமே வந்து ராஜி கிட்ட எனக்குமே உங்க அப்பா இப்படிலாம் பண்றதை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, நானே எங்க அப்பாவும் கடைக்கு கிளம்பி போயிட்டு இருந்தோம், போற வழியில தான் எதிர்ச்சி அவங்க அப்பா முன்னாடி வந்தாரு, வந்து பைக்கை நிப்பாட்டதுமே எனக்கு எங்க அப்பாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அப்போ உங்க அப்பா வந்தா கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சாரு. இந்த தடவை பொங்கல் ஃபங்க்ஷன் எங்க வீட்டுல நடக்க போகுது, அதனால மறக்காம குடும்பத்தோட எல்லாருமே கிளம்பி எங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்லி சொன்னாரு. உங்க அப்பா ஒரு வார்த்தை இப்படி சொன்னதுமே எங்க அப்பா மூஞ்சில எவ்வளவு சந்தோஷம் இருந்துச்சு தெரியுமா. சரணன் பிரச்சனைனால ரொம்ப நாளாவே அப்பா மனசு கஷ்டமாவே தான் சுத்திட்டு இருந்தாரு. உங்க அப்பா சந்தோஷமா ஒரு வார்த்தை சொல்லி இப்படி கூப்பிடவும் எங்க அப்பா மனசுல இருந்த எல்லா கவலையுமே போயிருச்சு. அவர் இப்பதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. உங்க அப்பாவும் சித்தப்பாவும் இதே மாதிரி எப்பயுமே தெரிஞ்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த தடவை பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டால எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்கு போயிடலாம், இதுக்கு மேல நம்ம பாட்டி ஆசைப்பட்டபடி நம்ம ரெண்டு குடும்பம் ஒன்னா சேர்ந்துட்டாலே நல்லா இருக்கும்ல அப்படி சொல்லிட்டு இங்க கதிராஜ் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா உட்காந்து டிராவல்ஸ்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கு மேலவே இந்த முத்துவேல் வந்து பிடிவாதம் பிடிக்காம மறுபடியும் இந்த பாண்டியன் குடும்பத்தோட சேர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.